ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சகலக்கண விருச்சகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தில் எண்ணி வர 12ஆம் பாகமான 12ஆம் ராசியான துலாம் ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த துலாம் ராசியில் என்ன நட்சத்திரமாக இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனுக்கு புதன் பகவான் 8 கூடியவன் 11 கூடியவன் புதன் பகவான் புத்திநாதன் எப்படி பயணித்து எப்படி பலன் கொடுக்குறது அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசி அந்த பதிவு பார்க்கணுமான்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் இந்த லக்கண பாவக ரீதியாக அந்த பலனை பார்த்துக்கலாம். அப்படி அந்த பலன் 100% உங்களுக்கு பலன் அப்படி சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசா பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது 3 கூடையும் 4 கூடையும் சனி திசைங்க. புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 8 கூடையும் 11 கூடையும் புதன் புத்தி. இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது 19 ஆண்டு காலம் இருக்கும். இதை சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடமும் 8 மாதமும் 9 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்துக்கு எண்ணி வர 12ஆம் பாகமான 12ஆம் ராசியான துலாம் ராசியில் என்ன நட்சத்திர சாரம் பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும், சுவாதி 1 2 3 4 பாதம் இருக்கும், விசாகம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகே, இப்போ சித்திரை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கிற பார்ப்போம். அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? 12ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 1 6 சம்மந்தப்பட்டு அப்போ 8 11 அந்த மாதிரி பயணிக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நான் தன்னோட வளர்ச்சிக்காக தன்னோட இதுக்காக சுயநலத்துக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடனை வாங்கி செலவு பண்ணி விரயம் பண்ணி மாட்டிக்கிறதுங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்குண்டான செலவீனம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் என்ன என்ன ஒரு பாருங்க, நாம் ஒரு கணக்கு போடுவோம், அது ஒரு கணக்கில் மாட்டும். அப்போ எது எதெல்லாம் என்ன விரயம் பண்ணுவோம் நாம? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத ஒரு இன்சூரன்ஸு, ஒரு ஆயில் காப்பீடு எடுத்துகிட்டு ஊர் விட்டு ஊர் போகிறது வர்றது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாமீன் போடுறது, ஒரு கையெழுத்து போடுறது, ஒரு கடன் வாங்கி கொடுக்குறது. ஓகேங்களா? இந்த மாதிரி தொடர்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன இக்கல், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கு வரும். ஒரு வண்டி வாகனத்தில். ஓகேங்களா? அப்போ நம்ம படிக்கிற படிப்பில் பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட படிப்பு செலவு பண்ணுவாங்க. உச்சக்கல்வி, உயர்கல்வி, PhD இந்த மாதிரி செலவுக்கு செலவு பண்ணுவாங்க. அப்போ அது நியாயமான செலவு. அப்போ அது மூலியமாக நம்மளுக்கு புரோஜனமெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா நம்ம அணுகுமுறையில் தாங்க இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் கடன், பிரச்சனை, வலி, வேதனை இதெல்லாம் இல்லாமல் வாக்குவாதங்கள் இல்லாமல் இது நடக்குமான்னு நடக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய மூத்த சகோதர நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இணக்கமாக இருப்பாங்கன்னு கேட்டாக்கா நம்ம தேவைப்படும் போது நம்மளுக்கு உதவிக்கிறதுக்கு ஆள் கிட்ட தான் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து காலத்தின் கட்டாயம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வீண் பஞ்சாயத்து, வாக்குவாதம், ஸ்டேஷனு, இந்த ஜெயில் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் போகிறது, ஏரியா விட்டு ஏரியா போகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சோதனமாக இருக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வேறு விரையத்தை இப்படி போகும்போது வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத பழக்க வழக்கத்துக்கு, அதாவது காசு கொடுத்து நம்ம வந்து ஒரு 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 பெண்ணுக்கிட்ட போகிறது, ஐயனை சைனை அனுபவிக்கிறது, அது மூலியம் வரக்கூடிய இடைஞ்சல், பிரச்சனை, நோய் நொடிக்கு நான் வைத்தியம் பார்க்குறது, அதுக்கு உண்டான செலவினம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு என்ன என்ன கொடுக்குனாக்கா நம்மளுக்கு ஏதோ ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்போ எல்லாத்தையும் பார்த்து உஷாராக சோதனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் அங்கே என்ன இருக்குதுங்க? அங்கே சுவாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் இப்போ 8 கோடி 11 கோடி இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? 12 சம்மந்தப்படுது.
ஓகேங்களா? ராகு சம்மந்தப்படுறாரு, 8 11 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஊரு டு ஊர், அதாவது ஏரியா டு ஏரியான்னு நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம், சொல்லியாச்சு. அது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு கம்ப்யூட்ரு, இந்த ஆன்லைனு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த சூதாடுறது, இந்த சீட்டாடுறது, ஒரு தகவல் தொடர்பு, ஓகேங்களா? இந்த மாதிரி தொடர்பு மூலியமாக, இந்த மாதிரி பயணத்து மூலியமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு லாபத்தை ஈட்டுறது, விரயத்தை பண்ணுறது, அதுக்கு உண்டான அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இது உள்ளூரில் பண்ணால் விரயம், அதே விரயம் பண்ணி வெளியூரில் பண்ணால் லாபம். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இதை சார்ந்து நம்ம செலவு பண்ணுறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் பண்ணியிருப்பாங்க, இரண்டாம் தாரத்துக்கு உண்டான செலவினம், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், அதுக்கு உண்டானது. ஒரு வண்டி வாங்கினதுக்கு, வீட்டுக்கு அதுக்கு உண்டான விரயம் செலவு, பட்ட படிப்புக்கு, இளைய சகோதரர்களுக்கு, நம்ம இடம் விட்டு இடம் மாறும் நம்ம முயற்சிக்கு, அது அதிலாகிற விரயம் செலவுக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பாயிண்ட் போயிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். சரி, இப்போ அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற சாரம் பார்த்தீங்கன்னாக்கா விசாக சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ விசாக சாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா 12 சம்மந்தப்படுது, 2 5 சம்மந்தப்பட்டு மேலே 8 11 பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சுக்கோங்க, அவங்கள வந்து ஊரு டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் படிக்க வைக்கிறது, அதுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான செலவினம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய மனைவி வழி ஒரு சொத்துக்கு நம்ம வந்து பயணம் பண்ணுறது, அதுக்கு செலவு பண்ணி அந்த சொத்தை அடையிறது, அது சொத்து அடையிற மூலியமாக அதுக்கு உண்டான ஒரு விரயம் செலவு. ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம பூர்வீக சொத்து விரையனா விரயமாகிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம மனைவி வழி சொத்து விரையனா விரையம் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யாராவது செலவுகள் வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, அப்போ பூர்வீகத்தை விட்டு நம்ம இடம் விட்டு இடம் மாதிரி வெளியே வர்றது. ஓகேங்களா? அப்போ வந்து பொழுதுபோக்காக ஜாலியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊரு டு ஊர் ட்ராவல் போகிறது, பயணம் போகிறது, டூர் போகிறது, இந்த மாதிரி போகிறது. அப்போ நம்ம ஆசைக்காக நம்ம போகிறது, அங்கே போய் பார்த்தீங்கன்னா அயன சயனம் அடிமைப்பட்டு அதில் செலவு விரயம் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ பெரிய முதலீடு ஸ்தாபனத்துக்கு போய் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதில் முதலீடு செலவு விரயம் பண்ணி செலவு பண்ணி தொழில் நடத்துறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பாயிண்டாக அடுத்தது கடத்து வந்துகிட்டே இருக்குங்க. எவ்வளோ இருக்குதுங்க பார்த்து பயணிக்கு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.